ஹல்லேலூயா. சபைக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் தனிப்பட்ட ஜீவியத்திற்காகவும் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தையும் ஆறாம் வசனத்தையும் வாசிங்க.
நான் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்,
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான்,
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலர்வான், லிபனோனை போல் வேரூன்றி நிற்பான்,
லீபனோனை போல வேரூன்றி நிற்பான்,
அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய
அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும்
அலங்காரத்தை, அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும்.
அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையை போலவும் இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுல கர்த்தர் ரெண்டு காரியத்தை கர்த்தர் அதுல வாக்குத்தத்தமா ரெண்டு வசனத்திலையும் எல்லாத்தையும் கொடுக்கல. அதுல ஒரு சில காரியத்தை மாத்திரம் சொன்னாலே ஐந்தாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது கடைசியில லீபனோனை போல வேரூன்றி நிற்பான், ஆறாம் வசனத்திலே அவன் கிளைகள் ஓங்கி படரும். அல்லேலூயா. ஐந்தாம் வசனத்திலே லீபனோனை போல வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும் என்று சொல்லுகிறதான வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை அட்டை பிரிண்ட் செய்து வைத்திருக்கிறேன். இருபத்தி இரண்டாயிரத்தி ஏழாம் வாக்குத்தத்தம். கர்த்தர் சொல்லுகிறார், லீபனோனை போல வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும். அல்லேலூயா. அவன் கிளைகள் என்ன பண்ணும்? ஓங்கி படரும். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வருடத்துல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வித்தியாசமான காரியங்களை செய்ய போகிறார். அற்புதமான காரியங்கள் நடக்க போகிறது. நம்முடைய கண்களினால பார்க்க போகிறோம். கர்த்தர் பெரிதான ஆசீர்வாதங்களை கொடுத்து அளவில்லாமல் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுல ஒரு மூன்று காரியங்களை கர்த்தர் என்னோடு கூட பேசும்படியா சொன்னார். ஒன்று, லீபனோன் என்றால் என்ன? ஹல்லேலூயா. இரண்டாவது, வேரூன்றி என்று சொன்னால் என்ன? மூன்றாவது, கிளைகள் என்றால் என்ன? ஹல்லேலூயா. ஒன்னு, லீபனோன் என்று சொன்னாலே ஒரு சிலர் லீபனோன்னா என்னதுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. லீபனோன் என்றால் என்ன என்பதை குறித்து நான் சொல்ல போகிறேன். இரண்டாவது, அதில் சொல்லப்பட்டிருக்கிற வேர் வேண்டி நிற்பான் என்று சொல்லி எழுதப்பட்டது, வேர் என்றால் என்ன? மூன்றாவது, கிளைகள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற மூன்று காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு புரியும்படியாகவும் அந்த மூன்று காரியங்களிலே இருக்கிறதான ஆசீர்வாதங்களை இந்த வருடத்திலே நீங்கள் பெற்றுக் கொள்ளும்படியாகவும் என் தேவாதி தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா,
Hallelujah.
இந்த லீபனோன் என்று சொல்லுகிறது ஒரு மலை நாடு. அது என்னங்க? ஒரு நாட்டினுடைய பெயர், ஒரு மலை நாடு. அந்த நாட்டினுடைய பெயர் மலை நாடு. வெண்மலை என்று சொல்லி கூட இந்த லீபனோனுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, வெண்மலை என்று சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் அந்த மலையில அதிகமான மரங்கள் காணப்படும். அதிகமா என்ன இருக்கும்? மரங்கள் காணப்படும். அழகாய் பனி வந்து அந்த மரத்தின் மேல அழகாய் பனி மூட்டங்கள் இறங்கி இருக்கும். தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு அந்த மலை அப்படியே ஒரு வெள்ளையான ஒரு மலையை போல காணப்படும். அல்லேலூயா. வெண்மையான மலையாய் உள்ள நிறைய மரங்கள் இருக்கும். வெண்மையான ஒரு மரமாக அந்த லீபனோன் மலை காணப்படும். அதான் அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த லீபனோன் என்று சொல்லுகிறது ஒரு மலை. அது ஒரு வெண்மையான ஒரு மலையை குறிக்கிறது. அது ஒரு காட்டு காட்டு நிறைய மரங்கள் வளர்க்கிறதான ஒரு இடம். அல்லேலூயா. அந்த அந்த மலையினால, அந்த வெண்மலையாக லீபனோனினால என்ன ஒரு ஆசீர்வாதம்! நீ லீபனோனை போல இருப்பாய். ஆண்டவர் சொல்ல, நீ லீபனோனை போல இருக்க போற மகளே, உன்னுடைய வாழ்க்கையில லீபனோனை போல இந்த வருடம் முழுவதும் நான் இருக்க போகிறேன். அப்ப லீபனோன்னா எப்படிங்க இருக்கும்? லீபனோன்ல என்னங்க ஆசீர்வாதம் இருக்கு? நான் லீபனோனை போல இருக்கிறதுனா என்ன காரியம் எழுதப்பட்டிருக்கிறது? வாசித்தீங்கன்னா லீபனோன் வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் தண்ணி தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை ஒரு வாசிங்க. அந்த லீபனோன்ல என்ன உண்டு?
நீதிமான் பனியைப் போல்
ஆஹ் ஆஹ்
நீதிமான் பனியை போல் செழித்து
செழித்து.
ஆஹ்
லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான்.
ஆமாங்க. அவன் என்ன பண்ணுவான்னா, லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான்.
கேதுருவை வளருவான்.
அல்லேலூயா. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? லீபனோனை போல வளருகிறதான ஒரு வருஷமா இருக்க போகிறது. போன வருஷத்துல ஒரு வேளை நீங்க வளராம இருந்திருக்கலாம். உங்க குடும்பம் உங்க வளர்த்தியில சொல்லல, ஹைட்ல சொல்லல. அல்லேலூயா. உங்க குடும்பத்துல சொல்றேன். அல்லேலூயா. ஒரு சில குடும்பங்களை நான் போய் பார்த்திருக்கிறேன், குடும்பம் அப்படியே தான் இருக்குது. பத்து வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. வீட்டுக்குள்ள ஒரு பொருள் வந்து சேர்ந்தா மாதிரி இல்ல, வீட்டுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் நடந்தா மாதிரி இல்ல. அதே கூரை, அதே கதவு, அதே வீடு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருஷம் அப்படி இருக்காது. இந்த வருஷம் எப்படி இருக்கும்? லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை போல நீங்க என்ன பண்ண போகிறீங்க? வளர போகிறீங்க. அல்லேலூயா. உங்களுடைய குடும்பம் ஒரு பெரிதான ஒரு வளர்ச்சிக்குள்ளாய் போக போகிறது. உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஒரு பெரிய வளர்ச்சிக்குள்ளாய் போக போகிறது. உங்க குடும்பம் ஒரு பெரிதான வளர்ச்சிக்குள்ளாய் போக போகிறது. ஐயோ, நான் இப்படியே தான் இருப்பேனா? என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா? இப்படியே போய் கொண்டு இருக்குமா என்று சொல்லி என்ன பண்ண வேண்டியதில்லை, யோசிக்க. Praise the Lord. Hallelujah.
ஹல்லேலூயா. ஒரு பெரிதான வளர்ச்சியை உங்களுடைய வாழ்க்கையில தேவன் என்ன பண்ண போகிறாரு? கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. ஒரு பெரிதான வளர்ச்சிக்குள்ளா உங்களுடைய குடும்பத்தை நடத்த போகிறார். இனிமேல் பட்டு நான் அப்படியே நீங்க சொல்ல போறீங்க, இந்த வருஷத்துல வந்து பாருங்க, சாட்சி சொல்லும் போது சொல்லுவீங்க, போன வருஷத்தை மாதிரி இல்லைங்க, நாங்க நிறைய காரியத்துல வளர்ந்துட்டோம். ஒருவேளை ஒரு சிலருடைய ஜீவியம் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை சரியா கோயிலுக்கு போகாம, சரியா ஜெபிக்காம, வேதம் வாசிக்காம, அபிஷேகத்துல நிரம்பாம இருக்கலாம் உங்களுடைய ஜீவியம். ஆனா இந்த வருஷத்துல ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய ஜீவியம் நல்லா வளரும். ஆண்டவருக்குள்ள நீங்க நல்லா ஜீவியத்துல என்ன பண்ண போகிறீங்க? வளர போகிறீங்க. ஹல்லேலூயா. ஒரு வளர்ச்சியான ஒரு மாசத்திலே தேவன் உங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சில மாதங்களில் இந்த பயிரிடுகிறதான காலத்தை நான் பார்த்திருக்கிறேன். பயிரிடும் போது பாத்தீங்கன்னா அந்த அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மாசம் வரும். அந்த குறிப்பிட்ட மாசம் வரும்போதுதான் அந்த குறிப்பிட்ட பயிரை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா பயிரிடுவாங்க. மத்த நாட்கள்ல பயிரிட மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்துல பயிரிட்டாக்கா என்ன ஆகும்? சீக்கிரமா வளரும். ஹல்லேலூயா. அது அது போலதான் தேவன் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஏழு உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் வளருகிறதுக்காக வைத்திருக்கிறதான ஒரு வருடம். ஹல்லேலூயா. போன வருடத்தில் இந்த வருடத்துல உங்களை ஒருவேளை பண்படுத்தி இருக்கலாம். இந்த வருடத்துல ஒருவேளை நீங்க வளராமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு சில காரியங்களில நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ஏழு உங்களுடைய குடும்பமானது வளர போகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வளருகிறதான ஒரு வருடமாய் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி ஏழு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அவரெல்லாம் சொல்லுமா? ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல நான் வளர போறேன்னு சொல்லுங்க. இந்த வருஷத்துல என் குடும்பம் வளர போகுது சொல்லுங்க. அல்லேலூயா சொல்ல சொல்லலைங்க. நான் அல்லேலூயா சொல்ல சொன்னேன். நானு என்ன சொல்ல சொன்னேன்? இந்த வருஷத்துல என் குடும்பம் வளர போகுதுன்னு சொல்லுங்க. இந்த வருஷத்துல ஆவிக்குரிய ஜீவியத்துல நான் வளர போறேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
அது மிகுதியாய் செழித்து
அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும்.
பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும்
லீபனோனின் மகிமையும் போதும்.
கர்மேல் சாரோன் என்பவைகளின் மகிமை.
லீபனோனின் மகிமை. அந்த லீபனோன் என்று சொல்லுகிற அந்த மலைக்கு என்ன இருந்துச்சுங்க? ஒரு மகிமை இருந்துச்சு. அல்லேலூயா. சாதாரண மத்த மலைகளை போல இல்லை இந்த மலை. இந்த லீபனோன் என்று சொல்லுகிற அந்த மலைக்கு மாத்திரம் தேவன் என்னத்தை வைத்திருந்தார்? ஒரு மகிமையை வைத்திருந்தார். அல்லேலூயா. ஐயா நான் கூடங்க லீபனோனா நீங்க மாறிட்டு நீங்க சொல்றீங்க, ஐயா ஐயா எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க, எனக்கு யாருக்குமே நான் பிரயோஜனமா இல்லைங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. லீபனோனுக்கு என்று சொல்லி ஒரு மகிமையை தேவன் கொடுத்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா.
அந்த லீபனோனின் மகிமை இன்றைக்கு உங்களுக்கு வரப்போகுது. நீங்க தான் லீபனோன் சொல்லுங்க, நான் தான் லீபனோன் சொல்லுங்களா? நான் தான் லீபனோன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. இந்த வருஷம் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் தான் லீபனோன், நான் வேரூன்றி நிற்க போறேன், என் கிளைகள் உயர்ந்து பரவ போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த லீபனோனாய் நீ இருந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? முதலாவது உனக்கு நீ நல்ல லீபனோன் போல நீ நல்லா வளருவ, உன் குடும்பம் வளரும். ரெண்டாவது, உன் குடும்பத்துல ஒரு மகிமையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. உன் மகிமையை கண்டு அநேக ஜனங்கள் உன் இடத்துல வர போகிறாங்க. ஹல்லேலூயா. உன் மகிமையான காரியம். அன்றைக்கு ஆதாம் ஏவாளுக்கும் ஒரு மகிமையை கொடுத்திருந்தார். அவங்க ஒருவேளை இழந்து போய் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு அருமையான மகனே மகளே, உனக்கு நான் ஒண்ணு கொடுக்க போறேன். என்ன தெரியுமா? மகிமையை கொடுக்க போகிறேன். ஹல்லேலூயா. நீ மகிமையாய் காணப்பட போகிறாய். உன்னை பார்க்கிற ஜனங்கள் உன்னிடத்துல ஒரு மகிமையை இருக்கிறதை பார்க்க போகிறாங்க. உன் குடும்பத்துல ஒரு மகிமை காணப்பட போகிறது. உன்னுடைய ஊழியத்துல ஒரு மகிமை காணப்பட போகிறது. மகிமை இல்லாமல் இருந்த உன்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு பெரிதான ஒரு மகிமையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை வேணுமா வேணாமாங்க? ஹல்லேலூயா. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்களாம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆதாம் ஏவாள் மாத்திரம் அல்ல, எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனாங்க. ஆனா இந்த வருஷத்துல, இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு மகிமையை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அந்த மகிமை உங்களுடைய குடும்பத்தை பிரகாசிக்க பண்ண போகிறது, உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறது, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறது, இந்த ஊழியத்தை பிரகாசிக்க பண்ண போகிறது, சகல காரியங்களையும் பிரகாசிக்க பண்ண போகிற ஒரு மகிமையை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். மூணு நாலாவது ஒரு மூணாவது ஒரு காரியத்தை வாசித்து நாம் கடந்து செல்வோம். ஒன்னு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர்களில் ஒவ்வொரு மாதத்திற்கு பதினாயிரம் பேரை மாற்றி மாற்றி லீபனோனுக்கு அனுப்பினான்.
ஆஹ் ஆஹ் எத்தனாயிரங்க? பதினாயிரம் பேரை மாத்தி மாத்தி லீபனோனுக்கு அனுப்பினான்.
மாற்றி மாற்றி லீபனோனுக்கு
அல்லேலூயா. சாலமோன் எதுக்கு அனுப்பினாரா? தன்னிடத்துல இருந்த ஆட்களை எல்லாவற்றையும், ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன், அது எழுதப்பட்டிருக்கிறது, அவர்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் பதினாயிரம் பேரை மாற்றி மாற்றி லீபனோனுக்கு அனுப்பினான். அவர்கள் ஒரு மாதம் லீபனோனிலும் தங்கள் வீடுகளிலும் இருப்பார்கள். அல்லேலூயா. எதுக்குங்க இந்த பதினாயிரம் பேரை சாலமோன் லீபனோனுக்கு அனுப்புனா தன்னுடைய நாட்டில் எருசலேமில் இருந்து என்று சொல்லி பார்த்தா, அவன் தேவாலயத்தை கட்டி கொண்டிருந்தான். அவன் வீட்டை கட்டினா, அரண்மனை கட்டினா, எல்லாவற்றையும் கட்டினா, கர்த்தருக்கு தேவாலயத்தை கட்டினான். இந்த தேவாலயத்தை கட்டுகிறதுக்கும் அவனுடைய வீட்டை கட்டுகிறதுக்கும் அதிகமான மரங்கள் தேவைப்பட்டது. அல்லேலூயா. நம்ம சின்ன வீட்டை கட்டணும்னாலே எவ்வளவு மரம் வாங்குறோம், வாசக்கால் செய்யறோம், ஜன்னல் செய்யறோம், எல்லாமே செய்யறோம். அல்லேலூயா. இப்ப சாலமோன் பார்த்தா ஒரு பெரிய தேவாலயத்தை கட்டணும். என்ன பண்ணுங்க, ஒரு வீ அவனுக்கு ஒரு அரண்மனையை கட்டணும். அப்ப அவனிடத்துல இருந்த ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டான், பதினாயிரம் பேரை கூப்பிட்டான். நீங்க போய் என்ன பண்ணுங்க, லீபனோனுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டி கொண்டுட்டு வாங்க. அல்லேலூயா. இந்த ஜனங்கள் என்ன பண்ணுச்சு, லீபனோனுக்கு போச்சு. ஒரு மாசம் முழுக்க மரம் வெட்டுவாங்க. அல்லேலூயா. ஒரு மாசமெல்லாம் மரத்தை வெட்டி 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 கொண்டு வந்து அரண்மனையில போட்டுட்டு அவன் ஒரு மாசம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறான் இல்லையா லீபனோன்ல, அதனால அவனுக்கு ரெண்டு மாசம் லீவு. நீ போய் ரெண்டு மாசம் என்ன பண்ணு, ரெஸ்ட் எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிடுவான், இப்ப நீ போய் என்ன பண்ணு, வெட்டு. அல்லேலூயா. இவங்க பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் போய் வெட்டினா எவ்வளவு மரங்க வெட்டுறது? பத்தாயிரம் பேர் போய் லீபனோன்ல மரத்தை வெட்டினாங்க. ஒரு மாசம் கழிச்சு அவங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு ரெண்டு மாசம் ரெஸ்ட். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பதினாயிரம் பேர் அனுப்புனாங்க, அவங்க போய் லீபனோன்ல இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு வந்தாங்க. இப்படி வெட்டிட்டு வந்து வெட்டிட்டு வந்து வெட்டிட்டு வந்துதான் சாலமோன் தேவாலயத்தையும் தன்னுடைய அரண்மனைக்கும் தேவையான மரத்தெல்லாம் என்ன பண்ணினா கொண்டு வந்தான். அல்லேலூயா. அப்ப இந்த லீபனோன் என்னங்க மூணாவது காரியம் சொல்லுங்க பாக்கலாம் நீங்களே, என்ன ஆச்சு? இந்த லீபனோன் பயன்பட்டது. அல்லேலூயா. இந்த லீபனோன் என்ன பண்ணுதுங்க? பயன்பட்டது. ஐயா ஏதோ ஒரு காடுங்க, அது பயன்படாத காடுங்க, அங்க போறதே வேஸ்ட்டுங்க அப்படின்னு இல்ல. இந்த லீபனோனிலே கேதுரு மரங்கள், அதிகமான கேதுரு மரங்கள். இந்த லீபனோனில இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட மரத்தை கொண்டு வந்துதான் எருசலேம் தேவாலயத்தை கட்டினாங்க. சாலமோன் தன்னுடைய அரண்மனையை கட்டினான். எல்லாவற்றுக்கும் தேவையான மரம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் லீபனோனிலே இருந்து வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஐயா நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஏழு நீங்கள் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க போகிறீங்க. ஹல்லேலூயா. அரண்மனை கட்டுகிறதுக்கும் பிரயோஜனமா இருந்துச்சு, தேவாலயத்துக்கும் பிரயோஜனமா இருந்துச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவன் இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்க போகிறீங்க, கர்த்தருக்கும் பிரயோஜனமா இருக்க போகிறீங்க. பிரயோஜனம் இல்லாத ஒரு பாத்திரமாய் நீங்கள் இதுவரையில இருந்திருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி ஏழு லீபனோன் அநேகருக்கு பிரயோஜனமா இருந்ததான ஒரு மலைநாடா இருந்துச்சு. ஹல்லேலூயா. மூன்று காரியங்கள். ஒன்று, லீபனோனை போல உங்களுடைய குடும்பமானது வளர போகிறது.
இரண்டாவது, லீபனோனை போல உங்களுக்கு ஒரு மகிமையை கர்த்தர் கொடுக்க போகிறார். மூன்றாவது, லீபனோனை போல நீங்க என்ன பண்ண போகிறீங்க? பயன்படுகிறவர்களாக இருக்க போகிறீங்க. ஹல்லேலூயா. வாயில சொல்லுமா? தூங்குறவங்களா சொல்லுமா? தூங்குறவங்களெல்லாம் தட்டி விட்டுட்டு வரவங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டாவது ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது இந்த வாக்கு நாட்டில, லீபனோனை போல இருப்ப. லீபனோனை போல எப்படி இருப்ப தெரியுமா? எப்படி இருப்பங்க? வேரூன்றி இருப்ப. அல்லேலூயா. உன்னோட ஜீவியம் என்னவாக போகிறது? உன்னோட குடும்பம் என்னவாக போகிறது? வேரூன்றி நிற்க போகிறதான ஒரு ஜீவியமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிங்க வேரூன்ற போகிற? என்னுடைய வாழ்க்கையில எந்த விதத்துல நான் வேரூன்றி நிற்க போகிறேன்? வேதத்திலே வேர் ஊனுகிற காரியத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எடுத்து வாசித்தீங்கன்னா கொலோசியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை ஒரு வாசிங்க. இரண்டாம் அதிகாரம்.
ஆகையால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே
உம் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே
அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும்
அவருக்குள்ளே வேர் கொண்டவர்களாகவும்.
வேர் கொண்டவர்களாகவும்
அல்லேலூயா. வேறுனா எங்கெங்க வேர் விட போறீங்க? எந்த இடத்துல போய் நீங்க வேர் விடணும்? வேதம் சொல்கிறது, அந்தபடியே நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய் அவருக்குள்ளே என்ன பண்ண போகிறீங்க? வேர் கொண்டவர்களாய். ஹல்லேலூயா. போன வருஷத்துல ஜீவியம் சரியா இல்லையா? போன வருஷம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கோயிலுக்கு வரணும்னு தாங்க நினைக்கிறேன், வர முடியலங்க. கர்த்தருக்கு தசமபாகம் கொடுக்கணும்னு தாங்க நினைக்கிறேன், முடியலங்க. ஆண்டவரை தேடணும்னு தாங்க நினைக்கிறேன், முடியலங்க. ஹல்லேலூயா. உன் ஜீவியம் வேறு இல்லாமலே இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் சொல்ற அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல, மகனே மகளே, நீ நல்லா வேர் கொண்டு இருப்ப. எதுல வேர் கொண்டு இருப்ப? கிறிஸ்துவுக்குள்ள வேர் கொண்டு இருப்ப. அதிகமான ஜெப ஜீவியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதிகமான வேதத்தின் வெளிப்பாடுகளை கொடுக்க போகிறார். அதிகமாய் கர்த்தருக்குள்ளே வேர் விழுகிற காரியமாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். சொல்லுமா? நான் ரொம்ப பேச போறல, லேசா பேசிட்டு போறேன். அல்லேலூயா. புரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்க என்ன பண்ண போகிறீங்க? வேர் விட போகிறீங்க. நம்ம யாருக்குள்ள வேர் விட்டாங்க ஆசீர்வாதம்? கர்த்தருக்குள்ள வேர் விட்டாதான் ஆசீர்வாதம். ஏன் தெரியுங்களா? சகல ஆசீர்வாதமும் எங்க இருக்குதுங்க? கர்த்தரிடத்துல இருக்குது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அல்லேலூயா.
ஒரு இடத்துல போய் ஒரு செடியை நடுறோம்னாக்கா ஒரு சிலர் ஒரு ஒரு முருங்கை மரம் விதையெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. எங்க தெரியுங்களா நடுவாங்க? நம்ம வீட்டு பாத்ரூம்ல இருந்து தண்ணி போகுது பாருங்க, அந்த காவ ஒட்டை கொண்டு போய் நட்டுடுவாங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊத்துறதுனால அது என்ன ஆயிடும், வளர்ந்துரும். அந்த தண்ணி சாமான் கழுவுற தண்ணி எல்லாம் போச்சுன்னா அதுல வளர்ந்துருங்க. அல்லேலூயா. அப்ப தெரியும் நமக்கு அங்கதான் தண்ணீர் இருக்கும், அது என்ன ஆகும், வேர் பிடிச்சு வளர்ந்துக்கும். நான் சொல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் வேற எங்கேயும் வேர் விடக்கூடாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வேர் விடுகிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இந்த இரண்டாயிரத்தி ஏழுல சகல ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவிலே நீங்கள் வேர் விடுவீர்களானால் அது உங்களுக்கு ஒரு பெரிதான ஆசீர்வாதமாய் இருக்கும். ஹல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியத்திலே நீங்கள் வேர் விட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரே. எபேசியரின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே வேர் விடுங்க. வாசிங்க.
விசுவாசத்தினாலே
விசுவாசத்தினாலே
கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும்
கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமா இருக்கவும்.
நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி.
ஆமா, நீங்க அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம் சொல்லுகிறது, நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த மா இந்த வருஷத்துல அன்பிலே வேரூன்ற போறீங்க. அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ அந்த சிஸ்டர் கிட்ட பேசவே முடியாதுங்க, அந்த பிரதர் கிட்ட பேசவே முடியாதுங்க, அவங்களுக்கு அன்பே இல்லைங்க, கொஞ்சம் கூட அன்பு இல்லை. அன்புனா என்னன்னு கேட்பாங்க பொழுது, கொஞ்சம் கூட அன்பாவே இருக்கிறது இல்லைங்க. அல்லேலூயா. உங்களை பார்த்து கூட யாராவது சொல்லி இருக்கலாம், ஆனா இந்த வருஷத்துல பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க, அப்படி இருந்த சிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த சிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஏழுல மாறிட்டாங்கங்க, எவ்வளவு அன்பாயிட்டாங்க, அந்த பிரதர் எவ்வளவு அன்பா பேசுறாரு, அந்த சிஸ்டர் எவ்வளவு அன்பா பேசுறாங்க. ஏன் தெரியுங்களா? நீங்கள் வேர் விட போகிறது கிறிஸ்துவுக்குள்ள மாத்திரம் அல்ல, அன்பிலே வேர் விட போகிறீங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய வேர், உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அதிகமான அன்பை கொடுக்க போகிறார். அதிகமான அன்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்? மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் வேர் விட வேண்டிய இரண்டாவது காரியம், ஐயா லீபனோனை போல நான் நிக்கணும், லீபனோனை போல இருக்கணும்னாக்கா வேர் விடணும். ஒண்ணு, நீங்க கிறிஸ்துவுக்குள்ளாய் வேர் விட போகிறீங்க. ரெண்டாவது, அன்பிலே நீங்கள் வேர் விட போகிறீங்க. ஹல்லேலூயா. உங்க ஜீவியத்தை ஆண்டவர் மாற்ற போகிறார்.